ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் தபஸ்விகளாவோம். நமது தவத்தின் சார்ட்டை அதிகரித்து கொண்டிருக்கிறோம். நாம் பகவானோடு பேசுகிறோம், அவருக்கு நன்றி கூறுகிறோம், அவரது அன்பில் மூழ்கி விடுகிறோம். ஆனால் இந்த தவத்தின் பாதையில், முக்கியமாக அமிர்த வேளையில் பல தடைகள் அவசியம் ஏற்படுகின்றன. பலருக்கும் பலவிதமான தடைகள் ஏற்படுகின்றன. சிலருக்கு சோம்பேறித்தனம் இருக்கிறது, சிலருக்கோ நல்ல எண்ணங்களை உருவாக்க முடிவதில்லை. சிலர் மீது முந்தைய இரவின் தூக்கமின்மை அல்லது கனவுகளின் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. சிலர் மீது உணவின் தாக்கம் இருக்கிறது. உடலுக்கு ஏதோ நோய் இருந்தால் அதன் தாக்கம் இருக்கிறது. இந்த தடைகள் மனிதரை யோகம் செய்ய விடுவதில்லை, சுகம் நிறைந்த வாழ்வினை வாழ விடுவதில்லை. ஆனால் நாம் அனைவரும் நினைவில் வைக்க வேண்டும், அவசியம் தடைகள் ஏற்படும். இன்றைய உலகில் ஒவ்வொரு மனிதருமே ஏதோ தடைகளை அவசியம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. சத்தியத்தின் பாதையில் ஏற்கனவே பல தடைகள் இருக்கவே செய்கின்றன. ஈஸ்வரிய பாதையிலோ இன்னும் தடைகள் இருக்கின்றன. ஆனால் நாம் இந்த தடைகளை சகஜமாக கடந்து செல்ல வேண்டும். தடைகளை மனமகிழ்ச்சிக்கான விளையாட்டாக கருத வேண்டும். தடைகளை முன்னேறுவதற்கான சாதனமாக ஆக்கிவிட வேண்டும். தடைகள் நமது விவேகத்தை கூட விழிப்படையச் செய்கின்றன. எனவே இரண்டு விஷயங்களின் மீது கவனம் செலுத்துவோம். என்ன நடந்தாலும் சரி, நான் முரளியை தவற விட மாட்டேன். ஈஸ்வரிய மகா வாக்கியங்களை கேட்பதால் தடைகள் அழிந்து போகின்றன. மேலும் நமது தவத்தில் நல்ல பலம் கிடைத்து விடுகிறது. இரண்டாவது, அமிர்த வேளையில் எழுந்திருப்பது. உங்களுக்கு அமிர்த வேளையில் நன்றாக யோக நிலை இருப்பதில்லை என்றாலும் எழுந்து அமர்ந்து சுயமரியாதையை எழுதுங்கள். சுயமரியாதை பயிற்சி செய்யுங்கள். ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்யுங்கள். வெறுமனே பாபாவிடம் பேசிக்கொண்டிருங்கள். அந்த நேரத்தில் மனதை ஒருமுகப்படுத்துவதற்கான முயற்சி செய்யக்கூடாது. இல்லை என்றால் மனதில் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். நமக்கு யோகத்தின் ஆனந்தம் கிடைக்காது. பாபாவின் சித்திரத்தை முன்னால் வைத்துக்கொண்டு அவரிடம் பேசிக்கொண்டே இருக்கலாம். பாபாவின் அறையில் அமர்ந்து விடலாம். சக்திசாலியான யோகம் வரும் வரையிலும் அவரிடம் உரையாடல் செய்து கொண்டிருக்கலாம். இவையும் நமக்கு மிகுந்த உதவி புரிகின்றன. எனவே சின்ன சின்ன தடைகளை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. குடும்பங்களில் கூட ஏதோ பிரச்சனைகள் தடைகளுக்கு காரணங்களாகிவிடுகின்றன.
சிலர் ஞானத்திற்கு வருகிறார்கள். அவர்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் அவர்களை தடுத்து நிறுத்துகிறார்கள். தூய்மை தன்மையின் காரணத்தால் பலவிதமான எதிர்ப்புகள் தோன்றுகின்றன. இவையெல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஏனென்றால் இது வெளி உலகத்திலிருந்து முற்றிலும் தனிப்பட்ட வழியாகும். ஆனால் நாம் நமது தாரணைகளில் உறுதியாக இருக்க வேண்டும். தடைகள் அவசியம் ஏற்படும். அவை சென்றும் விடும். நாம் உறுதியாக இருப்போமானால், நாம் சக்தி வாய்ந்தவராக இருப்போமானால் தடைகள் நமக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. அவை நமது தவத்தில் தடைகளை ஏற்படுத்த முடியாது. மற்றபடி நமது பலவீனங்களே முக்கியமாக நமக்கு தடைகளாக அமைகின்றன. சிலருக்கு ஏதாவது வீணான விஷயங்களை பார்க்கக்கூடிய பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. முக்கியமாக மொபைல் ஃபோன் ஆகியவற்றில் தேவையில்லாத விஷயங்களை பார்க்கிறார்கள். சிலருக்கோ தவறான அழுக்கான சித்திரங்களை பார்ப்பதற்கான பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. பின்னர் அவர்களால் அவற்றை விட முடியவதில்லை. கண்களின் ரசனை கவர்ந்திழுக்கிறது, மனதின் ரசனை இழுக்கிறது. தற்காலத்தில் இவையும் மிகப்பெரிய தடைகளாக அமைகின்றன. ஆனால் யார் நல்ல தபஸ்வியாக விரும்புகிறாரோ அவர் தீயவற்றை பார்ப்பது, கேட்பது மற்றும் யோசிப்பதிலிருந்து அவசியம் விலகி இருக்க வேண்டும். எந்தளவிற்கு நாம் இவற்றிலிருந்து தப்பித்திருப்போமோ அந்த அளவிற்கு நமது மன ஒருமுகப்பாடு நன்றாக இருக்கும். மாறாக ஆன்மீகமான விஷயங்களை தவிர வேறு ஏதாவது விஷயங்களின் மீது நமது பார்வை சென்றதென்றால் மனம் தேக உணர்வில் மாட்டிக்கொள்ளும். நாம் ஒருபோதும் அசரீரியாக ஆக முடியாது. பின்னர் யோகம் என்பது மிகுந்த கடினமான சப்ஜெக்டாக தோன்றும். எனவே இப்போது யோக பயிற்சியில் பாபாவோடு அவர் என்னுடையவர் என்ற உணர்வை அதிகரித்து கொண்டே செல்வோம். மேலும் நமது தடைகளை அழித்து முன்னேற்றத்தின் பாதையில் தீவிரமாக செல்வதற்காக பாபாவின் உதவியை பயன்படுத்திக் கொள்வோம். பாபாவை அழைப்போம். பாபா வந்து விடுவார். ஆயிரம் புஜங்களோடு நமக்கு உதவி செய்வார். இது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகளின் அனுபவங்களாகும். எனவே அவ்வப்போது பாபாவை அழைத்து கொண்டே இருப்போம். அதுவும் கூட யோகமே ஆகும். அவரிடம் பேசிக்கொண்டே இருப்போம். எனவே தடைகளை அழித்து உயர்ந்த யோகிகளாக ஆகிவிடுவோம். ஓம் சாந்தி.